இந்த பாரும்மா, நான் சத்துமாவு லட்டு பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணலான்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. இதை பாருங்கள், இன்றைக்கி ஒரு லட்டு ஒன்று பண்ணி காட்டுறேன், சத்துமாவு லட்டு. அதுக்கு தேவையான பொருள் கம்பு மாவு, கேழ்வரகு மாவு, நெய், ஏலக்காய், ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், சால்ட்டு, நாட்டு சர்க்கரை. அதுக்கு தேவையான நட்ஸு வச்சுருக்கேன் பாருங்கம்மா. நட்ஸில் நம்ம விருப்பம் தான். பாதாம், திராட்சை, வெள்ளை திராட்சை, கருப்பு திராட்சை, முந்திரி, பிஸ்தா வச்சுருக்கேன். இது வந்து இப்போ பாதாம் பிசின்மா, இது பேர்ச்சம்பழம், அத்திப்பழம், இதெல்லாம் வச்சுருக்கேன். நான் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் பாரும்மா. இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் க கம்பு மாவு போட்டு வச்சுருக்கேம்மா. இதில் ஒன்றரை டம்ளர் கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர்னா ஒரு நானூறு நானூறு நானூற்றம்பது பிடிக்குமா. இது அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மி எடுத்து வச்சுருக்கேன். அது தேவையானதை நான் போட சொல்ல நான் சொல்கிறேன். நான் என்னென்ன தேவைன்னு நான் வளர்ந்து வச்சுருக்கேன். அதை முதல்ல சும்மாவே வறுத்துக்கலாம்.
எண்ணெல்லாம் ஊற்றாம
எண்ணெய் நெய் எதுவுமே தேவையில்லைம்மா. முதல்ல நல்லா சும்மா வறுத்துடலாம். நல்லா மணல் மாதிரி வறுந்துடணுமா, அப்போ தான் மாவு வேகும். நான் வறுத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதை பாருங்கள். நான் முதல்ல இதை கம்பு மாவு வறுத்துட்டேன். நான் அதுக்கப்புறம் கேழ்வரகு மாவு வறுத்துக்கிறேன். முக்கால் பாகம் வறுந்துருச்சு. முதல்ல நெய் போட்டுட்டிங்கன்னா மாவு சீக்கிரம் வறுப்படாதும்மா. அதனால தான் நான் போடலை. இப்போ போடுறேன் பாருங்க.
என்னது அது?
நெய் நெய் போடுறேன் பாருங்க. ஒன்றரை ஸ்பூன் நெய் போட்டுட்டு திருப்பி அந்த நெய்யை போட்டு இந்த மாவை நல்லா வறுத்துக்கலாம். முதல்ல நெய் போட்டுட்டிங்கன்னா மாவு சீக்கிரம் வறுபடாது. அதெல்லாம் முதல்ல வறுத்துட்டேன், அதுக்கப்புறம் நான் நெய் போடுறேன். நான் இதை கொஞ்சம் சிறுந்தீயில வச்சு தான் வறுக்கணும். இதை நீங்கள் கோதுமை மாவு வேணா கூட போட்டுக்கோங்க. நான் இது வந்து வீட்டில் அரைச்ச மாவு கழுவி காய வச்சு நீங்கள் கடை மாவு வேணா கூட நீங்கள் போட்டுக்கலாம். மாவு நெய் போட்டு வறுத்த பிறகு இதை பாருங்கள், ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா மணல் மாதிரி ஒரு மாதிரி இருக்கணும் வறுத்த மாவு. இதை எடுத்து கொட்டிக்கிட்டு கேழ்வரகு மாவு வறுத்துக்கிறேன். இதே மாதிரி தான் வறுக்கணும். கேழ்வரகு மாவையும் இதே மாதிரி தான் வறுக்கணும். நல்லா வாசம் வந்துடுச்சு. எடுத்து கொட்டிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதே மாதிரி தான் கேழ்வரகு மாவு முதல்ல சும்மா வறுத்துடலாம். அதுக்கப்புறமா நெய் ஊற்றிக்கலாம். முதலே நெய் ஊற்றிட்டிங்கன்னா சீக்கிரம் வறுப்படாது. ஆகும். மீடியமாக வச்சுட்டு வறுப்படுங்க. அப்புறம் வறுத்துட்டு நான் நெய் போட சொல்ல காட்டு. பாதி வர வறுத்துட்டு நெய் போடலாமா? இப்போ போட வேண்டாம். நான் பாதி வறுபட்டுடுச்சுமா, கொஞ்சம் வாசனை வருது. நான் இப்போ நெய் போடுறது பாருங்க, மாவு பாருங்கள். நான் போட்டதுக்கும் இப்போதைக்கும் எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம்.
அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன்மா, இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேம்மா நெய். நான் ரொம்ப போடலை. நாம் அப்புறம் வேணும்னா குடிக்க சொல்ல கூட போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வறுப்படட்டும். இந்த பாருமா மாவு நல்லா வறுந்துச்சு பாருங்கள். மணல் மாதிரி வரணுமா மாவு, தெரியுதுங்களா? அந்த மாதிரி உதிரணும் மாவு. இதை பாருங்க, இதை பாருங்க, தெரியுதுங்களா? அந்த மாதிரி வரணும் மாவு. இதான் பக்குவம். ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு ஒரு கலர் கலரி கொட்டிக்கலாம். கம்பு மாவு கேழ்வரகு மாவு ரெண்டுமே ஒன்றா போட்டுட்டோமா, போட்டு ஒரு கலரி கலரி கொட்டிக்கலாம். அப்புறம் இதெல்லாம் வறுக்கிறத காட்டுறேன், எப்படி வறுக்கிறத காட்டுறேன் பாருங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்துட்டேன். இப்போ கொட்டிக்கலாமா? இதில் பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். நான் அப்புறம் இதெல்லாம் எப்படி வறுக்கணுன்றதை நான் காட்டுறேன் பாருங்க. அப்புறமா எப்படி வறுந்துச்சு பார்த்தீங்களா, மணல் மாதிரி. நான் கடாய் வச்சுட்டேம்மா. அதை பாருங்கள், ஒரு மூணு ஸ்பூன் நெய் விடுறேன். இதெல்லாம் வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்துக்கலாமா. நான் வந்து முதல்ல பாதாம் பீசன் போடுறேன். உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லாட்டா வேண்டாம். பாதாம் பீசன் போடுறேன். நல்லா பொரியணுமா, இது எண்ணெயில் பொரியும். பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம். அப்புறமா இதை பொரிச்சிடலாம். பொரிச்சிட்டேன், எடுத்துடுறத பாருங்க, பொரிஞ்சிச்சு பாருங்க. இது வந்து பொடிச்சு போட்டுக்கலாமா? நான் இருந்தது போட்டேன், இல்லைன்னா பரவாயில்லை. பாருங்க, அடுத்து பாதாம் போடுறேன்.
முந்திரி போட்டுக்கிறேன். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்கம்மா, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இதெல்லாம் சும்மா லேசாக வறுத்தா கூட போகிறோம்மா, ரொம்ப வறுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. லேசாக வறுத்தா போகிறோம். வரும் பிஸ்தா போடுறேன். நம்ம இதுவும் வந்துடுச்சு, எடுத்துடுறேன். இதெல்லாம் கொஞ்சம் ஆறட்டும் மிக்சியில் போட்டுக்கலாமா. ரொம்ப ஃபைன் பவுடர் அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா போகிறோம். முதல்ல பாதாம் ஒரு சுற்றி சுற்றிட்டு இது இது க பாதாம் பிசினை முதல்ல ஒரு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோமா. நான் அரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன். ஆறணும், ஆற விட்டு போடுங்களா மிக்சியில். இப்போ வந்து ட்ரை ஃப்ரூட்டு முதல்ல வந்து பேரிச்சம்பழம் போடுறேன் நான். பேரிச்சம்பழமும் அத்திப்பழம், ஏன்னா இதில் ஈரப்பதம் இருக்குது இல்லைம்மா, அதனால் வந்து இதெல்லாம் தனியாக வறுத்துக்கிறேன். இதெல்லாம் அரைக்கணும்னு அவசியம் இல்லாமல் வேணும்னா ஒரு தட்டு தட்டிக்கலாம், இல்லைன்னா நம்ம அப்படியே கூட போட்டுக்கலாம். குட்டி குட்டி நான் பொடியாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம், வேண்டாம்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அதெல்லாம் அரைக்க சொல்லி இதையும் கூட ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வறுபடட்டும். அப்புறமா பொரிஞ்சிச்சு. அதுலேயே நான் திராட்சை ரெண்டு திராட்சையுமே அதில் போட்டுறேன். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதெல்லாம் நான் பொடி பண்ணிக்கிட்டே உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கு இதை பாருங்கள், எல்லாம் வறுந்துடுச்சு. இதெல்லாம் ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லைம்மா, லேசாக வறுத்திங்கனாலே போகிறத பாருங்கள், வறுந்துடுச்சு. இந்த பாருமா, பாதாம் முதல்ல போட்டு பொடிச்சிட்டேன்.
பாதாம் பிசினி.
பாதாம் பிசினி முதல்ல போட்டு பொரிச்சிட்டேன் பொரிச்சிட்டேன் அதை பாருங்க. இதெல்லாம் போட்டு விப்பரில் போடுங்கம்மா, நைஸாக அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் ஒன்றும் பாதியாக தான் நல்லாயிருக்கும். நான் விப்பரில் போட்டு எடுத்துட்டேன். அப்புறமா ஒன்றும் பாதியாக இருந்தால் நல்லாயிருக்கும். பொரிச்சிட்டேன் பாருங்கள், பொரிச்சு இதில் கொட்டிடலாம்.
இது வறுத்து வச்சிருக்கிறதையும் நான் ஒரு இது தட்டு தட்டிக்கிறேம்மா. ஏன்னா உருண்டைன்னு பிடிக்க சொல்ல பொரிச்சா தான் நல்லாயிருக்கும். பாருங்க, இதையும் கொஞ்சம் பிடிச்சே போட்டுக்கலாம். இந்த பாருங்க எப்படி பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? போட்டுக்கலாம், இதையும் போட்டுக்கலாம். முதல்ல வந்து இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாமா. கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சக் நாட்டு சக்கரை போடலாம். மாதிரி தேவையான சால்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேம்மா. உப்பு போட்டால் தான் எடுத்து கொடுக்கும். ஏலக்காய் பவுட்ரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போடுறேன். போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துருங்க. இதுலேயே நாட்டு சக்கரை போட்டு மிக்சியில் போட்டு ஒரு தட்டு தட்டி நம்ம பிடிக்கிறது இருந்தாலும் பிடிச்சிக்கலாமா. நான் இப்போ வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு ஊற்றி தான் நான் உருண்டை பிடிக்க போகிறேன். பாருங்க, எல்லாத்தையும் நான் ஒன்றா கலந்துட்டேன். நட்ஸு எல்லாமே போட்டுட்டேன். அதில் வந்து நாட்டு சக்கரை தான் போடணும். இந்த பாருங்கள், நான் வந்து மூணு கப்பு மா மூணு டம்ளர் மாவு போட்டேன். அதுக்கு வந்து நான் ஒன்றரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். போட போட்டுக்கிட்டு நம்ம இனிப்பு பார்த்துக்கின்னு நம்ம போட்டுக்கலாம். ஒன்று தான் போட போகிறேன் இப்போ நான். போட்டுட்டு இனிப்பு போட்டுக்கலாம். போட்டுருக்கோம்மா. நான் போகிறோன்னு நினைக்கிறேன். பத்தலைனா வேணால் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். அதை பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விடுறேன். அதை கரையிறதுக்காக தான். கரையட்டும். உருண்டை பிடிக்கிறதுக்காக தான் இது. கொதிச்சோன்னு எடுத்து ஊற்றிக்கலாம்.
பாகு வேணாம்ல?
பாகெல்லாம் வேண்டாம் இதுக்கு. நான் கரைஞ்சிடுச்சுமா, இதை நான் எடுத்து ஊற்றிக்கிறேன். பாகெல்லாம் வர வேண்டியது இல்லைம்மா. இதில் வெள்ளம் வெல்லம் வந்து நல்ல வெல்லம், நாட்டு சக்கரை, மண் எதுவுமே இல்லை. நீங்கள் சப்போஸ் வெல்லம் போடுறதா இருந்தால் வடிகட்டிட்டு ஊற்றிக்கோங்க. அதுக்கு இதே ப்ராசஸ் தான், வடிகட்டிட்டு ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் நிறுத்தியிருக்கேம்மா, வேணும்னா நான் ஊற்றிக்கிறேன். நல்லா நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க சொல்லி உருண்டை பிடிச்சிடலாமா. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா, சத்தாக. இந்த குழந்தைங்களுக்கு டெய்லி ஒன்று ஒன்று கொடுக்கலாம். செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இதில் நீங்கள் பொட்டுக்கடலை வேணாலும் போட்டுக்கோங்க, வேர்க்கடலை வேணாலும் போட்டுக்கோங்க. வேற நான் நட்ஸு மட்டும்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன இருக்குதோ அதை நம்ம போட்டு பண்ணிக்கலாம். இதுதான் போடணும்னு இல்லை, எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். நான் இனிப்பு சரியாக இருந்ததுன்னா அந்த வெல்லம் ஊற்ற மாட்டேன். இனிப்பு பத்தலைன்னா நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேம்மா. சூடாக இருக்க சொல்லி இதை பிடிக்கணுமா, அதை பிடிக்கிறதா கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் இதை ஆறிடுச்சுனம்மா கடாயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பண்ணி சூடு பண்ணி கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் சுட சுட பிடிக்கணுமா இது. இந்த பாருமா, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு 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 உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதை பாருமா, சத்து மாவு லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க எப்படி இருக்குது, நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.